அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, துவா மனனம் என்ற தலைப்பில் திருக்குரானிலும் நபி மொழிகளிலும் இடம்பெற்றுள்ள பல துவாக்களை நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த வகையில கடைசியாக தொழுகையில உள்ள துவாக்களை நாம் அறிந்து வருகிறோம். அதுல ருக்குவுல ஓத வேண்டிய துவாக்களை நம்ம நேற்றைய தினம் தெரிந்து கொண்டோம். ருக்குவிலிருந்து நிமிர்ந்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துலையும் ஒரு துவாவை நெஞ்சிருக்கிறாங்க, செஞ்சிருக்கிறாங்க. சில பேர் ருக்கு ருக்குலேருந்து எந்திரிச்ச உடனே சமியல்லா லிமன் ஹமீதான்னு எந்திரிப்பாங்க, உடனே சஜிதாவுக்கு போயிடுவாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க முழுசா நல்ல பழைய நிலைக்கு வர்ற வரைக்கும் எப்படி தொழுகையை துவக்கும் பொழுது நின்றார்களோ அதே மாதிரி இயற்கை நிலைக்கு வர்ற அளவுக்கு நினைஞ்சிருக்கிறாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்றுருக்கிறாங்க. அந்த இடத்துல நின்று அங்க ஒரு பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அங்க என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க? ரப்பானா லக்கல் ஹம்து, எங்கள் இறைவா உனக்கே எல்லா புகழும். அல்லது ரப்பானா வலக்கல் ஹம்து, வாவு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்து ரப்பனா லக்கல் ஹம்து, இந்த லக்கவுக்கு முன்னாடி வாவை போட்டு ரப்பனா வலக்கல் ஹம்து அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ரப்பனா லக்கல் ஹம்து, இறைவா எங்கள் இறைவா உனக்கே எல்லா புகழும். ரப்பனா வலக்கல் ஹம்துன்றாலும் அதே அர்த்தம் தான். அதே மாதிரி அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து, அல்லாஹும்மாவை சேர்த்து அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து, இந்த மூணுல எதை வேணாலும் சொல்லிக்கலாம். ரப்பனா லக்கல் ஹம்து அல்லது ரப்பனா வலக்கல் ஹம்து அல்லது அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து, ரப்பனா லக்கல் ஹம்து, ரப்பனா வலக்கல் ஹம்து, அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து, இந்த மூணுல எதை வேணாலும் சொல்லிக்கிறலாம். மூணுமே அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அந்த ருக்குல இருந்து நிமிர்ந்து அந்த இடத்துல சமியுல்லா அலிமன் ஹமீதாண்டு சொல்லி கைகளை தொங்க விட்ட நிலைமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஓதிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு துவாவை அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிருக்கிறாங்க, அதையும் ஓதிக்கொள்ளலாம். இந்த நாலுல எதை வேணாலும் என்ன செய்யலாம், அந்த இடத்துல நம்ம ஓதிக்கலாம். அது என்ன துவா? அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து மில் அஸ் சமாவாத்தி வ மில் அல் அருளி வ மில் அ மாஷித்த மின் ஷையும் பாது என்பதுதான் அந்த துவா. இதுக்கு என்ன அர்த்தம்? இறைவா எங்கள் அதிபதியே, வானங்களும் பூமியும் அந்த இரண்டுக்கும் இடைப்பட்டவைகளும், மேலும் நீ எதையெல்லாம் வந்து நாடுகிறாயோ அது நிரம்பும் அளவுக்கு உனக்கே புகழ் அனைத்தும் என்பது அந்த துவாவினுடைய பொருள். உனக்கு எவ்வளவு புகழ் ஏற்படணும்னு கேட்டா, வானங்கள் நிரம்புற அளவுக்கு, வானம் முழுக்க உன்னுடைய புகழ் தான், வானங்கள் நிரம்புகிற அளவுக்கு உனக்கு புகழ் உண்டாவதாக, பூமி நிரம்புகிற அளவுக்கு உனக்கு புகழ், நீ எதையெல்லாம் நாடுகிறாயோ, இந்த வானம் பூமிக்கு இடைப்பட்ட அந்த பொருட்கள், அதே மாதிரி நீ எதையெல்லாம் நாடுகிறாயோ அது எல்லாத்துடைய எல்லாத்திலுமே உன்னுடைய புகழ் இருக்கிறது என்ற கருத்துப்பட அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, அந்த துவாவை செஞ்சிருக்கிறாங்க. அந்த துவா தான் நமக்கு தெரியாத துவாவா இருக்கும். ரப்பனா லக்கல் ஹம்துங்கிறது நமக்கு தெரிஞ்ச துவாவா இருக்கும். தெரியாத இந்த துவாவை இன்னைக்கு என்ன செய்வோம், மனப்பாடம் பண்ணிக்கிருவோம். அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து, இது நமக்கு தெரியும். அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து மில் அஸ் சமாவாத்தி வ மில் அல் அர்லி, மில் அஸ் சமாவாத்தி வ மில் அல் அர்லி, மில் அஸ் சமாவாத்தி வ மில் அல் அர்லி. அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து மில் அஸ் சமாவாத்தி வ மில் அல் அர்லி. அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து மில் அஸ் சமாவாத்தி வ மில் அல் அர்லி வ மில் அ மாஷிஇத்த வ மில் அ மாஷிஇத்த வ மில் அ மாஷிஇத்த மின் ஷையும் பாத், மின் ஷையும் பாத் வ மில் அ மாஷிஇத்த மின் ஷையும் பாத். அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து மில் அஸ் சமாவாத்தி வ மில் அல் அர்லி வ மில் அ மாஷிஇத்த மில் அஸ் சமாவாத்தி வ மில் அல் அர்ல வ மில் அ மாஷிஇத்த மின் ஷையும் பாது. அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து மில் அஸ் சமாவாத்தி வ மில் அல் அர்லி வ மில் அ மாஷிஇத்த மின் ஷையும் பாது. இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க, ருக்குல இருந்து நிமிர்ந்து ஓதிருக்கிறாங்க. இந்த துவாவை இன்றைய தினம் மனப்பாடம் செய்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வேறு ஒரு துவாவை தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.